ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ இல்லை யூகே Mturk Account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். சோஷியல் நெட்வொர்க் பற்றி ஒரு ஒப்பீனியன் கேட்குறாங்க. நீங்கள் நம்ம எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த சர்வே இருக்க போகுது. ஆல்ரெடி வந்து இந்த சர்வே வந்து ஒரு டைம் பண்ணியிருக்கோம். திரும்ப வந்து அடுத்த டைம் வந்து இதே சர்வே பார்த்தீங்கன்னா வேறு பேரில் ஹசாரா ஜிடபிள்யூஇ அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு. ரிவார்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டாலரு. டேரெக்டாக சர்வேக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த சர்வே லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி எப்போவுமே வந்து நம்ம இன்காக்னிட்டோ ப்ரௌசரில் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த சர்வே வந்து ப்ரொசீட் பண்ணலாம். So the part of the study conducted non partisaning. So இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ் கொடுத்து I read and understand the survey terms and would like to participate in the study. So இந்த மாதிரி கொடுத்துடலாம். ஸோ கொடுத்துட்டு எஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் மேலா ஃபீமேல் கேட்குது. அப்புறம் வந்து ஏஜ் கேட்குது, பின்கோடு கேட்குது. ஸோ பின்கோடு என்னவோ அதை கொடுத்துருங்க. ஸோ இங்கே மேரிடா அன்மேரிடான்னு கேட்குது. So married. What is your household size? உங்களோட சேர்த்தி வந்து எத்தனை பேர் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் வந்து அஞ்சு பேருன்னு சொல்கிறேன். How many children below eighteen rupees eighteen age, பதினெட்டு வயசுக்குள்ளார எத்தனை குழந்தைங்க இருக்காங்க கேட்குறாங்க. ஸோ நான் வந்து ஒன்று கொடுத்துட்றேன். ஸோ என்ன டிகிரி படிச்சிருக்கீங்களோ அதை கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பேசிக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும். ஃபுல் டைமாக பார்ட் டைமாக எம்ப்ளாயி கேட்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து which are the following best describe, என்ன இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நான் கொடுப்பேன். நெக்ஸ்ட் வந்து clerk. What is annual household income? Annual household income lakhs கணக்கில் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா கம்மியாகவே கொடுப்போம். ஸோ இங்கே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இந்த இடத்துல வந்து how to describe your political ideology. So political ideology அப்படிங்கிறத பற்றி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து மேக்ஸிமம் செவன் கொடுத்துடலாம். In nine two thousand nineteen general election you supported, நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, யாரை சப்போர்ட் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நான் வந்து ராகுல் காந்தி கொடுத்துட்றேன். இதுக்கு வந்து அதர் கொடுத்துட்றேன். Are you willing to pay more Indian brand foreign brand similar quality? Yes. So இங்கே வந்து லெஃப்ட் சைடில் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து மந்த்லி ஷாப்பிங் பட்ஜெட், நமக்கு மந்த்லி எவ்வளோ பட்ஜெட் வந்து ஷாப்பிங் பண்ணுவோம் ஸோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து நான் ஆறாயிரத்தி எட்நூற்றி சில்லற இந்த மாதிரி கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து monthly budget before before two thousand twenty பட்ஜெட்டுக்கு முன்னாடி எவ்வளோ செலவு பண்ணுறோம், பட்ஜெட்டுக்கு பின்னாடி எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறத நம்ம வந்து சொல்லணும். ஸோ இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி இந்த சர்வே வந்து வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஐடியா தெரியும். இப்போ இதுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து பிஃபோர் யூஸ் பண்ணீங்க, ஆஃப்டர் எத்தனை பர்சன்டேஜ் யூஸ் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து online ஷாப்பிங்கில் எவ்வளோ பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து in பர்சன் in பர்சனாக டேரெக்டாக ஷாப்பிங் மால் போய் நம்ம எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போடணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டரும் வந்து நமக்கு அறுபத்தஞ்சு போடலாம், இங்கே வந்து முப்பத்தஞ்சு போடுங்க, இது ஹண்ட்ரட் வந்துடும். ஸோ வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அலி எக்ஸ்பிரஸ், இப்போ இந்த எந்தெந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் online பர்ச்சேஸ் அதிகமாக பண்ணுறீங்க, எத்தனை பர்சன்டேஜ் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கொடுத்துக்கலாம், இங்கே வந்து பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துக்கலாம். அமேசானில் தான் மேக்ஸிமம் வாங்குறேன். ஸோ வந்து இது அறுபது பர்சன்ட் கொடுத்துடலாம். இது எழுபது பர்சன்ட் வந்துச்சா. நெக்ஸ்ட்டு ஃப்ளிப்கார்ட் வந்து ஒரு இருபது பர்சன்ட்டு, அதர் ஆப்ஸ் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் கொடுத்துருவோம். மேக்ஸிமம் நூறு பர்சன்ட் வர மாதிரி கொடுக்கணும். ஸோ என்னென்னலாம் வாங்குறீங்க, என்ன ஐட்டம்ஸ்லாம் வாங்குறீங்க, அலி எக்ஸ்பிரஸில் என்ன வாங்குறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நான் அலி எக்ஸ்பிரஸில் எதுவும் வாங்கலை. ஸோ பியூட்டி ஹெல்த் மட்டும் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து how are you often do you buy from following e commerce app before two thousand twenty, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வந்து இ காமர்ஸ் ஆப்ஸ் யூஸ் பண்ணி என்னென்னலாம் வாங்குனீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அலி எக்ஸ்பிரஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை லெஸ் தென் ஒன் மந்த் அப்படின்னு கொடுக்கலாம். I don't use ஆப்பும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் நான் யூஸ் பண்ணது கிடையாது. அமேசானில் மட்டும் more than five times a month. Flipkart வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருங்க. இதே மாதிரி போன பேஜில் கேட்ட மாதிரி தான் இங்கேயும் கேட்குறாங்க. ஸோ அதை வந்து என்ன பண்ணலாம், அமேசானில் வந்து செவன்ட்டி கொடுத்துருங்க, ஃப்ளிப்கார்ட் வந்து டுவெண்ட்டி கொடுத்துருங்க, ஷெயின்ங்கிறது வந்து டென் கொடுத்துருங்க, இது ஜீரோன்னு விட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து ப்ரைஸு அப்புறம் வந்து ப்ராடக்ட் வெரைட்டி இதெல்லாம் வந்து எப்படி வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ எந்த மாதிரி ஆப்பில் எப்படி நீங்கள் வந்து பார்த்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரேண்டமாக ஒரு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எது ப்ரிஃபரன்ஸ் ரேங்கிங் வந்து நம்ம எது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட் வந்து ஃபஸ்ட்டு டூ செகண்டு ரெண்டு ஆப்ஷனில் இருக்கட்டும். இது மற்றதெல்லாம் வந்து நம்ம மாற்றி போடலாம். அலி எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ அதனால் அலி எக்ஸ்பிரஸ் வந்து என்ன பண்ணலாம், கடைசியில் போட்டுருவோம், அமேசானை ஃபஸ்ட்டில் வச்சுருவோம், அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து செலக்ட் எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நோ நோ, இங்கே கிளப் ஃபேக்ட்ரிங்கிறது எக்ஸ் கொடுத்துருங்க, இங்கே நோ கொடுத்துருங்க. ஓகே, இந்த இடத்துல வந்து என்னென்ன ஐட்டம்லாம் நீங்கள் அதிகபட்சம் வாங்குறீங்க, குறைஞ்சபட்சம் வாங்குறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து என்ன பண்ணலாம், கொடுத்துக்கலாம். அப்படியே ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம். ஸோ இந்த மாதிரி வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ராடக்ட் குவாலிட்டி இன்க்ரீஸ்டு இந்த மாதிரி. ஸோ சில ரேண்டமாக கிளிக் பண்ணாவே போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது வந்து அலி எக்ஸ்பிரஸுக்கு பதிலாக நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ அமேசான் தான். ஸோ கொடுத்தாச்சு. ஸோ இங்கே வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னா ஸோ அடுத்தது வந்து இதை அப்படியே இதை அப்படியே கிளிக் பண்ணிட்டு வாங்க. ஸோ இது மேக்ஸிமம் வந்து மூணு தான் கிளிக் பண்ணணும். இங்கே போட்டிருக்காங்க ப்ளீஸ் ஆன்சர் this question என்னமோ கேட்குறான். இருங்க பார்க்கலாம். கீழே வந்து நெக்ஸ்ட் கொடுத்த மாதிரியும் பார்ப்போம். மறுபடியும் இதை தான் கேட்குது. கன்சர்ன்ஸ். ஓ, இது ஒரு இதுக்கு ஆன்சர் கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால தான் கேட்குது. ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா போகும். ஓகே, போயிடுச்சு. Once on average how many hours do use social media per day? Social media வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நான் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ எந்தெந்த சோஷியல் நெட்ஒர்க்லாம் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம்னு கேட்குறாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், டிக்டாக்கு வந்து ஒரு பத்து கொடுத்துட்றேன். இன்ஸ்டாகிராம் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் கொடுத்துட்றேன். ஃபேஸ்புக் வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துட்றேன். இது ட்விட்டர் வந்து நம்ம அஞ்சு பர்சன்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதிகமாக கொடுத்துருங்க. இன்ஸ்டாகிராம் வந்து முன்னாடி போட்ட மாதிரி முப்பது, ஃபேஸ்புக் வந்து ஐம்பது, இங்கே வந்து ஒரு பத்து, இங்கே வந்து ஒரு பத்து. ஓகேவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ கொடுத்துடலாம். அடுத்தது வந்து கனெக்ட் டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம். ஸோ இந்த மாதிரி வந்து ரேண்டமாக கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிக்டாக், இன்ஸ்டாகிராம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் அப்படியே கிளிக் பண்ணிகிட்டே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல எதையும் கிளிக் பண்ணாமல் விட்றாதீங்க. மேக்ஸிமம் கிளிக் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அடுத்தது வந்து வரும். How often do you post content on social media? எத்தனை போஸ்ட் வந்து நீங்கள் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்ஸ் எ வீக்கு இல்லை வந்து ஃபியூ டைம்ஸ் எ வீக்கு இந்த மாதிரி கொடுத்துடலாம். ஸோ ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ வந்து இதுக்கும் ரேண்டமாக கிளிக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளிக் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கீழே வந்துடலாம். கீழே வந்து எந்த சோஷியல் நெட்வொர்க் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபேஸ்புக் தான் ஃபஸ்ட்டு அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அடுத்து இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் ட்விட்டரு, டிக்டாக் வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ கீழே தள்ளிடலாம். அப்புறம் ஸ்னாப்சாட்டு, அப்புறம் மோஜ். ஸோ இது இந்த மாதிரி தான். கவர்மெண்ட் வந்து டிக்டாக் பேன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க, தெரியும். அடுத்தது வந்து லெஃப்ட் சைடில் படித்து பார்த்துக்கோங்க, ஏதாவது செக்யூரிட்டி கொஸ்டின் கிளிக் பண்ண சொல்லி கேட்டிருக்கான்ட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே இதை மட்டுமே கிளிக் பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து social media and income generate generation activity. So yes கொடுத்துருங்க. இதை ரேண்டமாக கிளிக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. So which are the following social media apps can best replace TikTok? டிக்டாக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி எந்த ஆப் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து யூடியூப் தான் நமக்கு தெரிஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்படியே இதை ரேண்டமாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் ரேண்டமாக கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அலிபே வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. கூகுள் பே நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு மட்டும் அறுபது பர்சன்ட் போட்டுருங்க. இதுக்கு ஒரு அஞ்சு, ஃபோன்பே வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் போட்டுருங்க. இதை வந்து ஒரு இருபது பர்சன்ட் போட்டுருங்க. ஸோ இது அதர் ஆப்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படியே விட்டுறலாம்.
கூகுள் பே வந்து அறுபது பர்சன்ட்டு, ஃபோன்பே வந்து ஒரு இருபது பர்சன்ட்டு, இது ஒரு பத்து பர்சன்ட்டு. மெயினாக கூகுள் பே தான், ஃபோன்பே, அப்புறம் பேடிஎம், அலிபே இல்லை. ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. சூஸ் ஹண்ட்ரட், ஓகே ஹண்ட்ரட் வரணும். ஸோ இங்கே வந்து அதர் ஆப்ஸில் ஒரு பத்து கொடுத்துடலாம். ஓகே, நான் digital departments consumer survey including. So இந்த இடத்துல வந்து what is not bene benefit of open digital marketing policies, high cost, இதே கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து என்ன பண்ணணும்னா மூணு மூணாக வந்து இங்கே கொண்டு வரணும். இப்போ இங்கே ஒன்று ரெண்டு மூணு கொண்டு வந்தாச்சா, அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளோதான். இதை கொண்டாந்து வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். ஸ்டெயின் ரிமூவர், அலிபே, டிக்டாக்கு, we சேட்டு, எதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுறீங்க, அதாவது சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க, அதெல்லாம் கொடுத்துருங்க. சைனீஸ் ஆப்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிலாம் கேட்குறாங்க, எஸ்ன்னே கொடுத்துருங்க. ஏன்னா சைனீஸ் ஆப் வந்து நமக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்பாக தான் இருந்திருக்கும். What do you support the ban on Chinese apps in India? Type your answer in space given below. So கீழே இருக்க ஸ்பேஸில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா most popular but some random mistakes. So இந்த மாதிரி இதான்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்துக்கோங்க, ஏதாவது இந்த கொஸ்டின் தான் கேட்குறாங்களான்னு பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்துட்டு அப்படியே ரேண்டமாக கிளிக் பண்ணிகிட்டே வாங்க. மேக்ஸிமம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இப்போ what is your birth year, என்ன இயர் நீங்கள் வந்து பிறந்தீங்களோ அந்த இயர் போட்டுருங்க. I am not a robot click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு traffic lights. So thank you for participation survey, greatly appreciate your time. Okay, முடிஞ்சது. இதை நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அது வந்து போயிடும். இந்த கோடை வந்து காப்பி பண்ணிவிட்டு அங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you friends, bye.